வருங்கால சிஎமுக்கு செக்யூரிட்டி கம்மியா இருக்கா அதனால செக்யூரிட்டி கொடுக்கறதுக்கு ஹோம் மினிஸ்டரே வந்திருக்க ஏறு ஹலோ மிஸ்டர் பத்மாஷ் வெரி குட் கேர்ள் ஃப்ரெண்டும் பாய் ஃப்ரெண்டும் சேர்ந்து எங்கிட்டே கேம் ஆடுறீங்களா நீ என்னோட டைமண்ட சுட்டுட்டு போயிட்ட நான் உன்னுடைய காதலிய கன் பாயிண்ட்ல தூக்கிட்டு வந்துட்டேன் உனக்கு தேவைப்படுற டைமண்ட நான் கொண்டு வந்து தரேன் என் பிரியாவுக்கு மட்டும் எதுவும் ஆக கூடாது சரி நீ நான் ஒரு கேம் ஆடுவோமா இன்னும் பத்து நிமிஷத்துல நான் இருக்கிற இடத்துக்கு நீ வரணும் சீக்கிரம் வா பிரதர் கேங் நீ ஆர்டர் போடுறதுக்கு முன்னாடி ஓ ஸ்பாட்ல வந்து நிப்பா இந்த பத்மா

அதான் கிடைச்சிருச்சுல பிரியாவா விட்டுற விஜய் நீ என்ன பத்தி கவலைப்படாதா நீ எப்படியாவது இங்க அடுத்து போயிடும் இந்த மெகா சீரியல் டைலாக்ல இங்க வந்து பேசிட்டு இருக்க பிரதர் உன் அனுப்பி ஹேய் கேர்ஃபிரண்ட் செத்துட்டாப்பாச்சரிக்கை வண்டியில் தூக்குங்கப்பாங்க குருபாய் நாளைக்கு பேப்பர்ல இவன் கேர்ள் இவனே கொன்னுட்டதா நியூஸ் வரணும் அதோட பியூச்சர் சி எம் நான் தான் வரணும் நாளிலிருந்து இந்த கிங் கிங் மேக்கரா யாருமே நினைத்து பார்க்க முடியாத மிக கோரமான சம்பவம் நமது மாநிலத்தில் நடந்துள்ளது இந்த மாநிலத்தில் முதல் மந்திரியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரியா சிம்ஹா அவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார் இதை பற்றின நான் மேலும் பல உண்மைகளை தெரிந்து கொள்ள கட்சியின் காரியதரிசியான திரு குருபாய் அவர்களை தொடர்பு கொள்ள நாங்கள் பல முறை முயற்சி செய்தோம் ஜெய்சக்தி பார்ட்டியோட குருபாய சந்திக்கிறதுக்காக அவர் வீட்டு முன்னாடி நாங்க இப்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் எல்லாரும் பாத்துக்கிட்டே இருங்க இது லைவ் ப்ரோக்ராம் ஏய் ஏய் விடு ஏய் விடுடா இந்த ஸ்டேட்டோட ஹோம் மினிஸ்டர் நானு வாரண்ட் இல்லாம என்ன பண்ண முடியாது செக்யூரிட்டி செக்யூரிட்டி சார் உங்களை யார் இந்த சார்ல உட்கார வச்சிருக்காங்களோ அவங்க தான் வாரண்டே இஷ்யூ பண்ணிருக்காங்க கோஆப்ரேட் பண்ணுங்க அப்படி பண்ணலனா எங்க மரியாதை காட்டி உங்களை கூட்டிட்டு போக வேண்டியிருக்கும் அதாவது என்ன சொல்லனா அடிச்சு இழுத்துட்டு போவான்னு சொல்றேன் மரியாதையா இதை போட்டுக்கங்க எனக்கு வாரண்டா எனக்கு

நடந்த எல்லா தவறுக்கும் பின்னாடி இருந்து மூல காரணமா செயல்பட்டது பிரம்மா குருஜிங்கிறது தெரிஞ்சு போலீஸ் அவரை அரஸ்ட் பண்ணிருக்கு கிங்கோட பர்சனல் செக்யூரிட்டி ரியாஸ் அவங்க வீட்டுல வச்சு இன்னைக்கு போலீஸ் அரஸ்ட் பண்ணிருக்கு கிங்க மக்கள் சேவகன்னு சொல்லிட்டு இருந்த மக்கள் இன்னைக்கு தேச துரோகின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க இதுவரை பொய் சொல்லி மக்கள் முன்னாடி பொய் நாடகம் ஆடிக்கிட்டு இருந்த கிங் இன்னைக்கு அதே மீடியா முன்னாடி தலையை குடிஞ்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்காரு நம்ம மாநிலத்திலேயே இதுதான் மிக முக்கியமான பிரேக்கிங் நியூஸ் யாரோ உன்கிட்ட பேசணுமா உம் யாருதார் நான் தான் விக்ரம் பிரதாப் சிம்ஹா அலை பத்மாஷ் நீ பா அரெஸ்ட் ஆனதுக்கு காரணமானவன்டா உனக்கு எனக்கு என்ன பிரச்சனை என்ன ஏன் போய் வாங்கன ரிவென்சு கிங் அப்பாவ கொலை பண்ணி அந்த கேஸ சூசைடா மாத்தி அவரை ஒரு தேச துரோகி ஆக்குனல அதுக்கான ரிவெஞ்ச் இது

அப்பதான் நீங்க வாங்க போற பென்ஷன் பணத்துல நிம்மதியா வாழ்க்கை நடத்துறீங்க நீ என்னப்பா சொல்ல வர விக்ரம் பிரதாப் சிம்ஹா ஒரு உயர்ந்த நல்ல போலீஸ் அதிகாரி அப்படிப்பட்டவர் அந்த கிங் அநியாயம கொலை பண்ணி தேச துரோகி அந்த சமயத்துல நீங்களும் அங்க இருந்தீங்க போலீஸ் ஆபிசரா இருந்தீங்க ஆனா எதுவுமே பண்ண முடியாம இருந்தீங்க ஒரே ஒரு நாளாவது நேர்மையா உங்க டியூட்டியை பாருங்க சார் இது எல்லாத்துக்குமே முடிவு கட்டிடலாம் அது சரிப்பா என்னால என்ன பண்ண முடியும் கேம் சார் நாம ஒரு

உங்க பிரதர் தான் குரு உங்க தம்பி சூர்யா லண்டன்ல இருக்கான சூர்யாவ பத்தி உனக்கு அப்புறம் தெரியும் சூர்யா சாதல அவ லண்டன்ல ரோட் சைட்ல ஒரு பொக்கே ஷாப் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கான் கிரிக்கெட் பிளேஸ் கைக்குள்ள போட்டுக்கிட்டு சூதாடின சூர்யா பாய் லண்டன்ல பூக்கடையில் இருக்காரா சூப்பர் சூர்யா உயிரோட இருக்கிற விஷயம் கிங்குக்கு தெரிஞ்சா அடுத்து சாக போறது நீ தான் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க குருபாய் கிங்க விட வயசுல எவ்வளவு பெரியவர் நீங்க உங்க வயசுக்கு என்னைக்காவது அவன் மரியாதை கொடுத்துருக்கானா ஒரு அசிஸ்டண்ட மாதிரி தானே அவன் வச்சிருக்கான் இப்ப நான் என்ன பண்ணணும் சொல்ல கேம் பாய் ஒரு கேம் ஆகாமா குருபாய் கரெக்டாக நேரம் பார்த்து மும்பை ஆணுங்களை வச்சு பிரிய கதையை முடிச்சிடுங்க இங்கே பாரு நான் ஃபோனில் சொன்ன மாதிரி ராஜா நாளைக்கு தான் உன் காதலையை கொலை பண்ண போகிறான் என்ன பண்ண போகிறேன் விஜய் ஷூட்டிங் ரியலாக தான் இருக்கணும் குருபாய் ஆனால் கன் மட்டும் பக்காவாக டம்மி

பக்காவா டிராஜடியான ஃபில்ம் கிளைமேக்ஸ் மாதிரி இருக்கணும் ராஜாவை பத்தி உனக்கு இன்னும் சரியா தெரியல விஜய் ஃபயரிங் முடிஞ்சதுக்கு அப்புறமா பிரியாவோட கையை பிடிச்சி டாக்டர் மாதிரி பல்ஸ் செக் பண்ணுவான் அப்ப என்ன பண்ணுவ குருபாய் நோ ப்ராப்ளம் எல்லோருக்குமே பை பர்த் கையில் இருக்க ரேடியல் நர்வ பிடிச்சி பல்ஸ் ரேட் சொல்ல முடியாது கையை அப்படி பிடிச்சு பாருங்களேன் ஒரு பாயிண்ட்ல பல்ஸ் நம்ம கண்டுபிடிக்கவே முடியாது அடடடடடடடா இட்ஸ் அ மெடிக்கல் மிராக்கிள்

ஜெயில இருக்கும் லாயர் எவ்வளவு பணத்தை குடுக்கறேன்னு மட்டும் பாரு ரொம்ப சீக்கிரம் வெளியில வந்து என் ரியன் என்னங்கிறத மட்டும் பிரதர் ஜெயிலுக்கு போங்க நான் வந்து உங்களுக்கு ஒரு பிரேக்கிங்

எல்லாருக்கும் வணக்கம்